என்னுடைய அனுபவத்திலே பார்க்கிறேன். சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை, அதாவது கீழ் மட்டத்திலே இருந்து சர் என்று உயர்ந்த ஸ்தானத்திற்கு போகிறது. பணத்தை வாரி கொட்டுகிறது, கடல் போல் வருகிறது அவர்களுக்கு பணம். ஆம், அப்படி ஒரு யோகத்தை சுக்கிரன் ராகுவும் சில ஜாதகங்களுக்கு, சில ராசிக்காரர்களுக்கு செய்து விடுகிறார்கள். அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது உங்களுக்கு நான் ஒரு பதிவு போடப் போகிறேன். என்ன பதிவு? அதாவது சுக்கிரன், இந்த சுக்கிரன் ஆடல் பாடல் நட்டுவம் நாட்டியம் அதற்கு தேவையானவன், அதை அவன் செய்வான். அது மட்டுமல்ல, சின்ன திரை பெரிய திரை, அதே நேரத்திலே நாட்டுப்புற கலைஞர்கள் நடத்தும் கலைத்துறை, இதற்கெல்லாமும் சுக்கிரன் காரணம். அது மட்டுமல்ல, பர்ஃப்யூம், நகை நட்டு, மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு மேக்கப் சாதனங்களை கொடுப்பதும் சுக்கிரன். ஆடம்பர வாழ்க்கைக்கு சுக்கிரன் ஒரு காரணகர்த்தா. சாதாரணமாக மற்றவர்கள் தன்னை பார்க்க வேண்டும், தன்னுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று ஆவலாக இருப்பவர்களும் சுக்கிரர்களே. சரி, ராகு. இந்த ராகு பிரம்மாண்டமானவன். எப்படி என்றால், 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியவன் 10,000 ரூபாய், லட்ச ரூபாய் கொடுப்பான். அப்படி பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவன். ஆகவே தான் இந்த ராகுவை பிரம்மாண்டமானவன் என்று கூறுகிறோம். அது மட்டுமல்ல, வெளிநாட்டிலும் பாருங்கள், இந்த ராகு சம்பந்தப்பட்ட துபாய், முஸ்லிம் கண்ட்ரிஸ்கள், அந்த நாடுகளிலே அமக்கலமாக ஆடம்பரமாக கோட்டீஸ்வரர்களாக இருப்பார்கள். சரி, இந்த சுக்கிரனும் ராகுவும் தனித்தனியாக சிறு உதாரணம் சொன்னேன். இப்பொழுது இவர்கள் இணைந்திருந்தால் எப்படி கொடுப்பார்கள் அதை பார்ப்போம். சாதாரணமாக சுக்கிரன், அதாவது சுக்கிரன் மேஷத்திலே ராகுவோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அங்கு சுக்கிரன் சமம், ராகு பகை. பகையாக இருந்தாலும் எந்த வீட்டில் ராகு இருக்கிறானோ அந்த வீட்டுக்காரன் கொடுக்க வேண்டியதை ராகு கொடுத்து விடுவான். மேஷத்திலே செவ்வாய் சம்பந்தம், ஆகவே செவ்வாய் செய்ய வேண்டியதை ராகு செய்து விடுவான்.
ஆகவே மேஷத்திலே சுக்கிரனும் ராகும் இணைந்திருந்தால் அமக்கலமாக பெருத்த பணக்காரனாக வண்டி வாசலோடு அவர்கள் ஆடம்பரமாக இருப்பார்கள். ஆம், பணத்திற்கு பஞ்சமில்லாமல் இருப்பார்கள். குடும்பத்திலே அருமையாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அளவிற்கு பொருளாதார வசதி இருக்கும். அதே நேரத்திலே பெரும் பதவியும் வகிப்பார்கள். அயல்நாட்டுக்கு போய் வருவார்கள். சரி, ரிஷபத்திலே சுக்கிரனும் ராகும் இருந்தால் ரிஷபராசி சுக்கிரனுக்கு ஆட்சி பெற்ற ராசி, சொல்லவே வேண்டாம். அமக்கலம் படு அமக்கலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் சுக்கிரனுக்கு. அந்த இடத்திலே ராகு நீச்சம் இருந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டிலே ராகு இருப்பதால் சுக்கிரன் என்ன செய்ய வேண்டுமோ அதை ராகு செய்து விடுவான். ஆகவே இந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து ரிஷபத்திலே இருப்பதால் அவர்களுக்கு எந்த குறையும் இல்லை. படிப்படி படிப்படியான வளர்ச்சி. ஆம், மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவர்கள் பொருளாதார வளர்ச்சி. இரண்டாவது, என்ன நினைக்கிறார்களோ அதை பெற்று விடுவார்கள். அதாவது 1க்கு 2 கார், 1க்கு 2 வீடு, இப்படி பொருளாதாரம் பிரமாதமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு அருமையாக திருமணத்தை முடித்து வைக்கும். இந்த ரிஷபத்திலே சுக்கிரனும் ராகுவும் இருந்தால் சொல்லவே வேண்டாம். அதாவது கலைத்துறை, விளையாட்டுத்துறை, பட்டிமன்றம், இப்படி ஜனக்கூடும் இடங்களிலே இவர்கள் பேரும் புகழும் அடைவார்கள். சரி, மிதுனத்திலே சுக்கிரனும் ராகுவும் அந்த இடத்திலே சுக்கிரனும் ராகுவும் இருந்தால் என்ன செய்யும்? மிதுனம், அங்கு புதன் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே ராகு. இந்த ராகு புதன் என்ன செய்யுமோ அதை செய்து விடுவான். அதாவது எழுத்துத்துறை, கலைத்துறை, பேச்சுத்துறை, இப்படி புதன் கொடுக்க வேண்டியதை ராகு கொடுத்து விடுவான். சுக்கிரன் இருப்பதால் அவர்களுக்கு பெருத்த யோகம் உண்டு. அவர்கள் என்ன என்ன நினைக்கிறார்களோ அத்தையும் அடைந்து விடுவார்கள். பெருத்த பணக்காரர்களாக திகழ்வார்கள். முதலில் வறுமை இருக்கும், அதற்கு பிறகு பெருமையான வாழ்க்கையை இந்த சுக்கிரனும் ராகும் மிதுனத்தில் அமர்ந்து கொடுத்து விடுவார்கள். பொதுவாக சுக்கிரனும் ராகுவும் பணத்திற்கு பஞ்சமில்லாமல் வாரி வாரி கொடுத்து விடுவார்கள். ஆம், அந்த மிதுனத்திலே இந்த சுக்கிரனும் ராகுவும் அருமையாக செய்வார்கள். சரி, கடகத்திலே சுக்கிரன் பகை. சரி, அங்கு ராகு பகை. ஆகவே அந்த சுக்கிரனும் ராகுவும் கடகத்திலே பகையாக இருந்தாலும் அந்த வீட்டிற்குரிய சந்திரன் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருந்தால் பலனை கொடுத்துவிடும். ஆம், அதாவது கடல் கடந்து போவது, நீர் சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரம், தண்ணீர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில், பால் விநியோகம், இப்படி பல துறையிலே அவர்களுக்கு பணத்தை வாரி கொடுக்கும். அது மட்டுமல்ல, பெண்களால் அவர்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. இரண்டாவது, கலகத்திலே இருப்பதால் குடும்பத்தில் பெருத்த மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்கள் அத்தனையும் செய்து முடிக்கும். ஆம், சிம்மம். இந்த சிம்மத்திலே சுக்கிரன் பகை, ராகுவும் பகை. ஆகவே பலன் இருக்கும். அதாவது நன்மையும் தீமையும் கலந்து கொடுக்கும். அதே நேரத்திலே ராகு பகை, சுக்கிரனும் பகையாக இருப்பதால் தெய்வாதீனமாக அந்த இடத்தை குரு பார்த்து விட்டால் பெருத்த யோகத்தை கொடுத்துவிடும். ஆம், இரு பகை கிரகங்களும் குரு பார்வை பெற்று பவர்ஃபுல்லாக வந்து விடுவார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ, அதாவது அரசியலிலே பெரும் தலைவர்களாக, இரண்டாவது பேங்க் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திலே நல்ல ஒரு உத்தியோகம், அரசாங்கத்திலே பெருத்த உத்தியோகம், பெரும் முன்னேற்றம், இவை அத்தனையும் சிம்மராசியில் ராகுவும் சுக்கிரனும் வாரி வாரி கொடுப்பார்கள், சந்தேகம் இல்லை. கன்னி. இந்த கன்னியிலே சுக்கிரன் நீச்சம், ராகு நட்பு. சரி, இந்த இருவரும் சேர்ந்து கன்னியில் இருந்தால் நீச்சம் பெற்ற சுக்கிரன் புதன் வீட்டிலே இருப்பதால் எதிர்பார்க்கலாம், ஆனால் பெருத்த லாபம் கொடுக்கும் என்று சொல்லுவதற்கு இல்லை. ஏதோ சுமாராக கொடுக்கும், கவலை இல்லை. ஆகவே இந்த இடத்திலே அவர்கள் நீச்சம் பெற்றிருந்தாலும், சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும், முக்கியமாக குரு பார்வை பெற்றால் பயம் இல்லை, யோகமே உண்டு. துளாராசி. இந்த துளாராசியிலே சுக்கிரனும் ராகுவும் அமர்ந்து விட்டால் அமக்கலமாக இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் அங்கு ஆட்சி பெற்றிருக்கிறான். ஆகவே பணத்திற்கு பஞ்சம் இல்லை. அது மட்டுமல்ல, வண்டி வாகனம் வீடு வாசல் அத்தனையும் அடைந்து விடுவார்கள். பெருமையான வாழ்க்கையை கொடுக்கும். மற்றவர்கள் புகழக்கூடிய அளவிற்கு பிரமாதமாக வருவார்கள். கலைத்துறையில் கொடிகட்டி பறப்பார்கள். ஆகவே கலை சம்பந்தப்பட்ட தொழில் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு, அதில் சந்தேகமே இல்லை. ஆகவே துலா ராசியில் சுக்கிரனும் ராகுவும் இருந்தால் பிரமாதமாக அமக்கலமாக இருக்கும். சரி, விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியிலே ராகு உச்சம், இரண்டாவது சுக்கிரன் சமம். ஆகவே சுக்கிரனை விட ராகு உச்சமாக இருப்பதால் எல்லாம் நன்மைக்கே நடக்கும். அவர்கள் எதிர்பார்த்தது எல்லாம் அவர்களை வந்து அடையும். வீடு, வாசல், வண்டி, வாகனம் அத்தனையும் உண்டு. பெருத்த யோகத்தை பிற்காலத்திலே அடைவார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கை முற்காலத்திலே பிரச்சனையாக இருந்தாலும் பிற்காலத்திலே பெருத்த யோகம் உண்டு. வசதிகள் அதிகமாக கொடுக்கும். வண்டி வாகனங்கள் உண்டு. பிள்ளை பேறு உண்டாகும். திருமணம் நடைபெறும். வியாபாரம் தொழில் அமக்கலமாக இருக்கும். தனுசு, இந்த இடத்திலே குருவின் இல்லம். இந்த இடத்திலே சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்தால் ராகு நட்பு, சுக்கிரனும் நட்பு, இரு நட்பு கிரகங்கள் நன்மையே செய்யும். ஆகவே இவர்கள் செய்யும் தொழிலோ இருக்கும் உத்தியோகமோ படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆம், பெரியவர்கள் ஆசி உண்டு, தெய்வ தரிசனம் உண்டு, பல ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். இரண்டாவது ராகுதான் முக்கியம் இங்கு. அதாவது குரு இல்லத்திலே ராகு அமர்ந்து விட்டதால் பெருத்த பணம், பெருத்த வசதி, பெருத்த யோகம் அத்தனை வாரி கொடுக்கும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, தனுசில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருந்தால் கவலையே இல்லை, உங்களுக்கு அருமையான வாழ்க்கை உண்டு. மகரம், இந்த மகரத்திலே சுக்கிரன் நட்பு, ராகுவும் நட்பு, இரு கிரகங்களும் சேர்ந்து குரு பார்வை பெற்றுவிட்டால் ஐயா மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். நீங்கள் செய்யும் காரியங்கள் அத்தனையும் சக்சஸ், கவலையே வேண்டாம். பெருத்த யோகத்தை இந்த இருவரும் சேர்ந்து கொடுப்பார்கள். சரி, கும்பத்திற்கு இந்த இடத்திலே ராகு பகை, சுக்கிரன் நட்பு. சரி, என்ன செய்வார்கள்? இந்த இடத்திலே கும்பராசியிலே ராகு சனி செய்ய வேண்டியதை செய்து விடுகிறான். வேறு என்ன வேண்டும்? தொன்று தொட்டு வரும் அவர்கள் சேர்க்கும் சொத்து, அவர்கள் சம்பாதிக்கும் சொத்துக்கள், பிள்ளை, பேரப்பிள்ளை, இப்படி படிப்படியாக அனுபவிக்க வேண்டிய அளவிற்கு கொடுத்து விடுவான். ஆகவே கும்ப ராகு கும்ப சுக்கிரன் பிரமாதமாக கொடுத்து விடுவான். வண்டி வாகனம் முக்கியமாக தேவை, பணம்தான். பணம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை, பணம் முக்கியம். ஆகவே அந்த பணத்தை இந்த கும்பராசி அருமையாக சேர்க்கும், அருமையாக பெற்றுவிடும், அதற்கு சந்தேகம் இல்லை. மற்றபடி வாழ்க்கையில் நிம்மதி கொடுக்கும், பிரச்சனையில்லா வாழ்வு போகும்.
மீனம். இந்த இடத்திலே சுக்கிரன் உச்சம், கேட்கவா வேண்டும்? பொன்னும் பொருளும் வாரி கொடுக்கும். ராகுவும் சேர்ந்து விட்டான், 1க்கு 10ஆக கொடுத்துவிடும். ஆகவே முக்கியமாக மீனத்திலே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருந்தால் அவர்கள் பெரும் தலைவர்களாக, பெருத்த பணக்காரர்களாக வருவார்கள். ஆனால் அந்த ராசிக்குடைய குரு நீச்சம் பெற்றுவிட்டால் பலன் குறைந்துவிடும். ஆகவே அன்பார்ந்த Bhakthi Planet நண்பர்களே, நான் கூறுவது என்னவென்றால், முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை கோலாகலமாக இருக்க வேண்டும் என்றால், இன்பமாக இருக்க வேண்டும் என்றால், அதாவது போகமான வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றால், யோகமான வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றால், முக்கியமாக சுக்கிரன் அருமையாக இருக்க வேண்டும். ஜாதகத்திலே எல்லா கிரகங்களும் நன்றாக இருந்து சுக்கிரன் சரியில்லை என்றால் சன்னியாசி வாழ்க்கைதான். ஆம், ஏதோ போனேன், வேலை செய்தேன், சம்பாதித்தேன், சேர்த்தேன், ஆனால் எதிலும் நாட்டம் இல்லை, எதிலும் இன்பம் இல்லை, எது மீதும் பற்று இல்லை. சுக்கிரன் ஒருவனே குடும்பத்தில் பற்று, வாழ்க்கையில் பற்று, யோகத்திலே அதிகமாக யோகம், நினைத்ததை கொடுக்கும் யோகம். ஆம், அந்த சுக்கிரனே முக்கியமான ஒரு பிளானட். அந்த சுக்கிரன் சரியில்லை என்றால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. அந்த சுக்கிரனோடு ராகு சேர்ந்து விட்டால் கேட்கவே வேண்டாம், வாரி வாரி கொடுப்பான். ஒருவருக்கு 100 பேர் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு பெருத்த யோகத்தை அயல்நாட்டவர்கள், அவர்களுடைய நட்பு, அயல்நாட்டில் வியாபாரம் அத்தனையும் ராகு கொடுத்துவிடும். ஆகவே ஜாதகத்திலே சுக்கிரனும் ராகுவும் மிக மிக முக்கியம். இரண்டாவது, சுக்கிரன் லக்னத்தில் இருந்தாலும், 5இல் இருந்தாலும், 9இல் இருந்தாலும், 11இல் இருந்தாலும் கவலையே இல்லை, உங்களுக்கு வாழ்க்கை உண்டு. அதை போல ராகு 3, 6, 11இல் இருந்தால் கவலையே இல்லை, உங்களுக்கு பெருத்த யோகம் உண்டு. அன்பார்ந்த நண்பர்களே, சுக்கிரனும் ராகுவும் பல கோடிகளை உங்களுக்கு கொட்டி கொடுப்பார்கள். ஆம், சந்தேகமே இல்லை. இந்த சில ராசிக்காரர்களுக்கு இங்கு நிச்சயம் உங்களுக்கு பெருத்த யோகம் உண்டு. அதாவது பணம் வந்து கொண்டே இருக்கும், கவலையே வேண்டாம். ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், எனக்கு தெரிந்து பல செல்வந்தர்கள், பல கோட்டீஸ்வரர்கள் ஜாதகத்தை பார்த்திருக்கிறேன். ஆம், பணம் கடல் போல் வருகிறது, வந்து கொண்டே இருக்கிறது, காய்வதில்லை என்றும். அதற்கு காரணம் சுக்கிரனும் ராகுவும். இவர்கள் இணைந்து விட்டால் ஐயா நீங்கள் பெருத்த கோட்டீஸ்வரர்கள், சந்தேகமே இல்லை. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். சுக்கிரனும் ராகுவும் அருமையாக அமர்ந்து விட்டால் உங்களுக்கு வாழ்க்கை நீங்களே ஆச்சரியப்படும்படி பெருத்த ஐஸ்வர்யத்தோடு பெருத்த கோட்டீஸ்வரர்களாக வருவீர்கள். நன்றி, வணக்கம்.